வணக்கம் dpk talks. Pandian stores சீரியலில் thangamayil கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களை பற்றின சில தெரியாத தகவல் தான் நான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தங்கமயிலா இந்த சீரியலில் நடிக்கிறவங்களோட உண்மையான பேர் sharanya. இவங்க அக்டோபர் 22ஆம் தேதி 1987ஆம் ஆண்டு சென்னையில் பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு இப்போது 37 வயதாகுது. sharanya அவங்க தன்னோட பள்ளி படிப்பை சென்னையில் தான் படிச்சிருக்காங்க. இவங்க யூஜி டிகிரியை எத்திராஜ் காலேஜில் முடிச்சிருக்காங்க. பிஜி டிகிரியை எம்ஏ ப்ராட்காஸ்ட் கம்யூனிகேஷனை எம்ஓபி வைஷ்ணவ் காலேஜில் படிச்சிருக்காங்க. ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போதோ ஆங்கரிங்கில் இவங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். இதனால் இவங்க ஆங்கரிங் வாய்ப்பை தேடி ஆடிஷன்லாம் கலந்துருக்காங்க. அப்படி தான் இவங்களுக்கு 2012ஆம் ஆண்டு புதிய தலைமுறையில் நியூஸ் ப்ரெசென்டர் வாய்ப்பு கிடைச்சிது. புதிய தலைமுறை சேனலில் நியூஸ் வாசிக்கிற ஒர்க்கை இவங்க கிட்டத்தட்ட 5 வருடங்கள் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் நியூஸ் 18லேயுமே செய்தி வாசிப்பாளராக இவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. 2012ஆம் ஆண்டு லண்டனில் ஒலிம்பிக் நடந்தது. இந்த லண்டன் ஒலிம்பிக் நிகழ்ச்சியை லண்டன்லேயே போய் ஆங்கரிங் பண்ணியிருக்காங்க sharanya அவங்க. தென்னிந்தியாவிலேருந்து போன ஒரே பெண் இவங்க மட்டும்தான். இதுக்கப்புறம் லண்டன்லேயே இருக்க ராகுல்ன்றவரை காதலிச்சு 2015ஆம் ஆண்டு sharanya அவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. sharanya அவங்களோட நடிப்பு கரியரை பொறுத்த வரைக்கும் இவங்க 2012ஆம் ஆண்டு ஆயிரம் முத்தங்களுடன் தேன்மொழின்ற படத்தில் ஹீரோயினாக அறிமுகமாக வராங்க. இதுக்கப்புறம் 2015ஆம் ஆண்டு சென்னை உங்களை அன்புடன் வரவேற்கிறதுன்ற திரைப்படத்துலையும் இவங்க நடிச்சிருக்காங்க. sharanya அவங்களுக்கு தமிழ் மேலே அதிக பற்று கொண்டவங்க, பல புத்தகங்கள் படிக்கக்கூடியவங்க. இதே போல் பெயிண்டிங், ட்ராவலிங் இதுவும் அவங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். சீரியல் நடிப்பை பொறுத்த வரைக்கும் sharanya அவங்க 2013ஆம் ஆண்டு மகாபாரதம் சீரியலில் பாலின்ற கதாபாத்திரம் மூலயமா முதன் முறையாக சீரியலில் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்களுக்கு 2017ஆம் ஆண்டு நெஞ்சம் மறப்பதில்லை சீரியல் மூலயமா ஹீரோயினாக நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. இதுக்கப்புறம் 2018ஆம் ஆண்டு சின்ன தம்பி கதாபாத்திரத்துலையும், இதுக்கப்புறம் 2018ஆம் ஆண்டு சின்ன தம்பி சீரியல்லையும், 2019ஆம் ஆண்டு தெலுங்கில் ரோஜான்ற சீரியல்லையும், 2019ஆம் அதே ஆண்டு ஆயுத எழுத்துன்ற விஜய் டிவியில் ஒளிபரப்பான சீரியலில் ஹீரோயினாகவும் நடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் 2021ஆம் ஆண்டு வைதேகி காத்திருந்தாள் சீரியலில் ஹீரோயினாக நடித்தாங்க. இவங்க ஷார்ட் ஃபிலிம்லையுமே நடிச்சிருக்காங்க. மிருணான்ற ஒரு ஷார்ட் ஃபிலிமுமே sharanya அவங்க நடிச்சிருக்காங்க. இப்போது கரண்ட்டாக பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் thangamayil கதாபாத்திரத்தில் ரொம்பவும் அருமையாக நடிச்சிட்டு வராங்க. sharanya அவங்களோட நடிப்பு உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.